சாத்திருக்கு வந்த பாவை சேனல் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி பூண்டு மிளகா சட்னி செய்ய போகிறோம் இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க இட்லி தோசைக்கு பார்த்தீங்கன்னா தை சாப்பாட்டு கூட ஒரு ஊவை மாதிரி தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க இந்த பூண்டு மிளகா சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பூண்டு வந்து ஒரு பத்து இருபது பல் எடுத்திருக்கேன் அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துக்கலாம் ஒரு கோழி சைஸு புளி எடுத்துக்கலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இது காரத்துக்கு வந்து எங்கள் மொழதான் ரொம்ப காரம் அதனால நான் வந்து நாலு ரெட் சில்லி எடுத்துட்டு கலருக்கு வேண்டி மூணு காஷ்மீர் சில்லி எடுத்துருக்கேன் இவ்விட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம உப்பு சேர்த்து அரைக்கணும் பார்க்கலாம் வாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புளிக்கரண்டியில் ஒரு மூணு கரண்டி வச்சுக்கலாம் எண்ணம் நான் கடலெண்ணெய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன் நல்லெண்ணெய் சேர்த்துனா ரொம்ப நல்லா இருக்கும் உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் அது சேர்த்துக்குவாங்க மிளகாய் வந்து இதில் சேர்த்து வதக்கிக்கலாம் இந்த மிளகாய் வந்து நல்லா வாசம் வந்துருச்சு இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம் இப்போ பூண்டு இருக்கீங்களா அதை இது கூட சேர்க்கலாம் பூண்டு பாதி வதங்கினதோ இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம் நல்லா வதங்கி வரட்டோம் அப்போ நம்ம இதை கூட புளி சேர்த்துக்கலாம் புளியை சேர்த்து நம்ம நல்லா இதில் வதக்கிட்டோம் இப்போ இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சு ஆற வச்சு நம்ம வந்து மிக்சியில் போட்டுக்கலாம் இது கூட உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம் எதுவுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் இப்போ வந்து நம்ம வதக்கினது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் இருக்குது இந்த வடைச்சட்டியில் எண்ணெய் இருக்குது ஒரு ஸ்பூன் மேலே இருக்குது இப்போ நார்மலாக ஒரு குழி ரெண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம் கடுகு பொறிஞ்சதும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனும் வெள்ளுடனும் சேர்த்துக்கலாம் வருகா கூட சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி இல்லைங்களா அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம் பூண்டு சட்னியை நம்ம அரைச்சி நம்ம அப்படியே தாளித்து அந்த சட்னியில் கலக்கி அப்போவே சாப்பிட்றதுனா அப்படி சாப்பிட்டுக்கலாம் இல்லை ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வச்சுக்கணும்னு நினச்சோன்னா நம்ம இந்த மாதிரி தாளி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வைக்கணும் வச்சுட்டு நம்ம அது ஒரு பத்து நாள் கூட நம்ம வெளியே வச்சுருந்தோம் இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சோம் நம்ம சாப்பிட்லாம் ஏன்னா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு இப்போ நாம் இது இறக்கி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் பூண்டு மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு சுட சுட இட்லி பாருங்கள் ஊத்தாப்பம் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிறதுக்கெல்லாம் இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க இது வந்து இந்த சட்னி இருந்தால் போதுங்க நமக்கு சாம்பார் வேண்டாங்க தேங்காய் சட்னி இதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க இதை ஒன்று வச்சு நிறைய சாப்பிட்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது தயசாகத்துக்கு கூட ஒரு தொருகா தொட்டுக்கிற மாதிரி தொட்டுக்கலாம் இப்படி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சட்னி இதே மாதிரி சட்னி அவங்களோட இந்த சட்னி செஞ்சு பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சட்னி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கிறாதீங்க மீண்டும் இதே மாதிரி ஒரு புதிய வீடியோவை சந்திப்போம் நன்றி வணக்கம்